வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டா வந்து ஒன்னு ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவா இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பத்தி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பாத்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமா ஆகும். அதே சமயத்துல விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டுல வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவா இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பாக்குறார், கண்ணில இருக்கிற கேது பாக்குறார். அந்த குருவும் கேதுவும் பாக்குறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைட் கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்கண ரீதியாகவும் பார்க்கலாம். வந்து கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்துல இருந்தார் குரு. இப்போ பத்துல இருந்து தொழில் ஸ்தானம் பாயிடம். ஏன்னா அவங்களை வந்து குரு உட்கார இடம் பா குரு பார்க்க தான் கோடி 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 புண்ணியம் சொல்றாங்க. அப்போ அந்த கடக ராசிக்கு பத்துல இருந்து தொழிலில் வந்து சரியான மாற்றங்கள் இருந்திருக்காது, நிறைய கஷ்டங்கள்லாம் பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ வந்து கடக ராசிக்கு வந்து பத்துல இருந்து பதினொன்னுல உட்கார சொல்லி நினைக்கலாம். பதினொன்னுல உட்காந்துட்டு லாபஸ்தானத்துல பாய்தார் பாயா இருந்தா கூட கடக ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா அந்த ரிஷபத்துல இருக்கிற குரு வந்து என்ன பண்றாருனாக்கா பதினொன்னுல வந்து அஞ்சாம் பாரியா வந்து சகோதர ஸ்தானத்தை பாக்குறார்.
ரோண அதாவது மூ மூணாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது வந்து ஆபரணங்கள் வெற்றிகள் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்த வந்து அஞ்சாம் பாரியா பார்க்கிறார். அப்ப சகோதரருக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நிலவி நல்லா சகோதரருக்குள்ள நல்ல ஒரு அந்நிய உண்ணி ஏற்படும். குடும்பத்துல ஒரு ஒத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நிறைய புதிய புதுசா பொன் பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு. அப்புறம் தொழில ப்ரொமோஷன் இல்லாம இருக்கிறவங்களுக்கு பெரிய தொழில மாற்றங்கள் ஏற்படும். கல்வியில நிறைய தடைப்பட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ புதுசா நிறைய வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்பு இதெல்லாம் இதெல்லாம் நடக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ரிஷபத்துல இருக்கிற குரு என்ன பண்றாரு, அஞ்சாம் பாரியா வந்து உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி பாக்குறார். அதாவது வந்து கன்னி பாக்குறதால உங்களுக்கு மூணாம் இடத்தை பாக்குறார். அப்போ சோ அந்த கடகராசி கடக லக்கணம் ரெண்டு பேருமே நல்லது வந்து பாத்தீங்கன்னா சகோதர ஸ்தானம் ஒத்துமை, பொன் பொருள் புகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் நல்லா நடக்குது. அதே மாதிரி ஏழாம் பாரியா வந்து விருச்சிகத்தை பாக்குறார். இப்போ உங்களுக்கு ஏழாம் பாரியா விருச்சிகத்தை பாக்குறதுனால பூர்வீக புண்ணியஸ்தானத்தை பாக்குறார். பூர்வீக புண்ணியஸ்தானத்தினால புத்திர பாக்கி இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கி யோகம், அப்புறம் வந்து உங்களுக்கு முன்னோர்கள் சொத்து வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா சாதகமா இருக்கும் பூர்வீக புண்ணியம் நல்லா இருக்கிறதுனால. அதே ரிஷபத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பாரியா மகத்தை பாக்குறார். மகத்தை பாக்குறதுனால என்ன ஆகுதுனாக்கா பாகிஸ்தானம் நல்லா இருக்கிறார். அப்போ பாக்கியத்து போ நம்ம பேங்க்ல நம்ம அதாவது என்ன சொல்லுவாங்க, இப்ப நம்ம பணம் போட போட செக் பாஸ் ஆகினா இருக்குது. காரணம் கேட்டீங்கன்னா பேங்க்ல நம்மளுக்கு அக்கௌண்ட் இருக்குது. அப்போ உங்களுக்கு பூர்வீக புண்ணியம் நல்லா இருக்குது இல்லையா, பாகிஸ்தானம் நல்லா இருக்குது இல்லையா. அப்போ அந்த பாகிஸ்தானத்தை வந்து ஒன்பதாம் பாரியா பாக்குறார். அப்போ கடகராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பாக்குறார். அதாவது வந்து மகத்தை பாக்குறார். அப்போ கல்யாணம் காட்சி நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மனைவியால சொத்துக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல விட்டு குத்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் போயிருந்தவங்களாம் தானாவே ஒன்னா இணைஞ்சு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் நூற்றுக்கு எழுபத்தி எட்டு பர்சன்டேஜ் இந்த குரு பயிற்சி ரொம்ப அருமையிலும் அருமையா இருக்குதுங்க.